காரடையான் நோன்பு, கௌரி விரதம், காமாட்சி விரதம். வரலாறு, விரதம் முறை பிளஸ் மந்திர பாடல். தீர்க்க சுமங்கலி பலன் தரும், வாழ்க்கைத் துணையின் உடல் ஆரோக்கியம், தீர்க்காயுள் தரும், மனம் போல் மாங்கல்ய வரன் தரும், கணவன் மனைவி ஒற்றுமை தரும். கதை கேட்டாலும் படித்தாலும் பிறருக்கு சொன்னாலும் புண்ணியம் தரும். விதியின் பயனால் ராஜ்யத்தை இழந்த சத்தியவான் சாவித்திரி காட்டில் வசித்து வந்தனர். அம்பாளின் சிறந்த பக்தையான சாவித்திரி விரதம் இருந்து வழிபட்டு வந்தாள். அப்பொழுது சத்தியவானின் உயிர் பறிக்க யமன் வந்தார். இதைக் கண்ட சாவித்திரி தன் கணவனின் உயிர்க்காக யமனிடம் மன்றாடினாள். தர்மமே பொருள் என்னும் பணி செய்யும் யமதர்மன் சத்தியவானின் உயிர் எடுத்து யமலோகம் புறப்பட்டார். அம்மனின் தீவிர பக்தையான சாவித்திரி யமனை பின்தொடர்ந்தாள். தர்ம பத்தினியான சாவித்திரி எல்லா உலகமும் கடந்து யமலோகம் சேர்ந்தாள். இடைக்கண்டு ஆச்சரியமடைந்த யமன், சத்தியவானின் உயிரைத் தவிர வேறு எதை கேட்டாலும் தருவேன், என் பணியை தடை செய்ய வேண்டாம் என்றார். உடனே சாவித்ரி சாமர்த்தியமாக தாங்கள் இழந்த செல்வம் மிகுந்த ராஜ்யத்தையும் பிள்ளை வரத்தையும் கேட்டாள். யமனோ கணவன் உயிரை கேட்கவில்லை என்றவுடன் வரத்தை தந்தேன் என்றார். கணவர் இருந்தால்தானே பிள்ளை. இதை யமனுக்கு உணர்த்திய சாவித்ரி தன் பதிவிரதை தன்மையால் சத்தியவானை யமனிடமிருந்து மீட்டு இழந்த ராஜ்யம் பெற்றார்கள். விரதம் முறை. காரடையான் நோன்பு நாளில் அதிகாலை எழுந்து நீராடி விரதம் இருந்து அருகில் உள்ள அம்மன் கோயில் சென்று வழிபடலாம். வீட்டில் அம்மனை பூஜித்து நெய் விளக்கு ஏற்றி தீப தூப ஆராதனை செய்து வழிபட வேண்டும். பாராயண மந்திர பாடல். உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் தருவேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை பிரியாத வரம் தருவாய் என உங்கள் இஷ்ட தெய்வ அம்மனை வழிபட வேண்டும். இதுபோல் பயனுள்ள வீடியோக்கள் பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.